கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக சட்டப்பேரவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palanisamy அடிப்படை வசதிகள் இல்லாததால் பயணிகள் கடும் அவதியடைந்துள்ளதாக கூறினார். அதனுடைய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
மாண்பு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள், நாங்கள் விட்ட அறிக்கையை பார்த்தாவே புரிந்து கொள்ளலாம். அங்கே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்றுதான் அறிக்கை விட்டிருக்கின்றேன். அவரும் அதைத்தான் இங்கே தெரிவித்திருக்கின்றார்.
ரெண்டு பேரும் ஒத்த கருத்து.
நாங்கள் அதைத்தானே சொல்லியிருக்கிறோம். நீங்க அவசரத்துல போய் திறந்துட்டீங்க. அந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் தீர்த்து முழுமையான அடிப்படை வசதிகளை பயணிகளுக்கு பயணிகளுக்கு செய்து கொடுத்து திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா அவர் நடு ரோட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லா ஊடகத்திலையும் வந்திருக்குது, பத்திரிகையிலும் வந்திருக்குது, அதே போல பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மாண்பு அமைச்சர் பார்த்தாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஊடகத்திலே வந்த செய்திகள், பத்திரிகையிலே வந்த செய்திகள், மக்கள் சாலையிலே வந்து படுத்து ஆர்ப்பாட்டம் செய்த காட்சிகள்லாம் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்குது.
இல்ல, அதுக்கு விளக் அதுக்கு விளக் விளக்க சொன்னாங்கல்ல.
ஆகவே அப்படிப்பட்ட சிறு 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 பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து பயணிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பயணம் மேற்கொள்வதற்குண்டான வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அறிக்கையில் விட்டோம். அது ஊடகத்தில் அந்த செய்தியை தெரிவிச்சிருக்கிறோம்.